மாமா.
ஆ ஆ தேங்க்யூமா.
மாமா, மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா, சாப்பிடல.
சொல்லிட்டு தானே போனேன். என்ன நினைச்சிட்டு இருக்கா இவ? மாமா, நீங்க சாப்பிடுங்க, இப்ப வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
மத்தியானம் சமைக்கலையா?
ஏன் நான் சமைச்சனே, என்ன விஷயம்?
மாமா சாப்பிடலன்னு சொல்றாரு.
அப்படியா? ஏன் சாப்பிடலான்னு நீ அவர்கிட்டயே கேளு.
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
நான் சமைச்ச சாப்பாடு உன் மாமனாருக்கு பிடிக்கலையாம்.
அப்படி என்ன சமைச்ச? ஒழுங்கா தானே சமைச்ச?
உன் மாமனாருக்கு என்னோட சமையல் டேஸ்ட் பிடிக்காம சாப்பிடாம இல்ல, நான் சமைச்சதே பிடிக்காம அவர் சாப்பிடல. நான் தான் சமைச்சேன்னு சொன்னது எழுந்து கையை கழுவிட்டாரு. கையை கழுவிட்டு இந்த பாவத்திலேயே கையை வச்சேன்னு கேவலமா சொல்லிட்டு போயிட்டாரு. நீ என்னடானா சமையல் பண்ணி போட்டு நாக்கு வழியா மனசுக்குள்ள இடம் புடிங்கிற. அவரு பாவத்துல கையை வச்சுட்டுன்னு சொல்லி போயிட்டாரு. என்ன என்னை வச்சு ப்ளே பண்றியா?
உன்னை வச்சு பிளேயா? என்ன வளர்ற?
பாரதி, நீ யாரு, எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் மாமனாருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
நான் சமைச்சா அவர் சாப்பிட மாட்டாருன்னு தெரிஞ்சே என்னை சமைக்க சொல்லி அவமானப்படுத்திட்டல்ல. நீ ஜெயிச்சிட்டன்னு மட்டும் நினைக்காத பாரதி.
முட்டாள்தனமா பேசாத. எப்படியாவது மாமாக்கு மேல நல்ல எண்ணம் வரணும், உன்னை அவர் மருமகளா ஏத்துக்கணும் தான் உன்னை சமைக்க சொன்னேன்.
இத நான் நம்பணுமா?
நம்புனா நம்பு, நம்பாட்டி போ.
என்ன எல்லாருமா சேர்ந்து ஏதாவது பிளான் போடுறீங்களா?
இது பாரு, இந்த பிளான் போடுறது சூழ்ச்சி பண்றதெல்லாம் உன்னோட வேலை, என் வேலை இல்ல. ஒரே ஒரு நாளுக்காக இவ்ளோ ஃபீல் பண்ற? எங்களை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ற. உன்னால நாங்க எல்லாருமே எப்படியெல்லாம் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒரே நாள்ல மாலதி என் மருமகளேன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாட மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையாதான் எல்லாம் நடக்கும். தொடர்ந்து ட்ரை பண்ணு.
நீ கரிசனமா பேசினப்பே நான் டவுட் பட்டிருக்கணும். உள்ளுக்குள்ள ஏதோ பிளான் இருக்கேன்னு டவுட் வந்திருக்கணும். மிஸ் ஆயிடுச்சு. இப்பதானே உன் மாஸ்டர் பிளான் என்னன்னு எனக்கு புரியுது. அதை செய் இதை செய்யின்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தி டார்ச்சர் பண்ணி வீட்டுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்க, அப்படிதானே?
ஏய் சி பொடி, உன்கிட்ட போய் பேசின பாரு, என்ன செருப்பால் அடிச்சுக்கணும்.
சே.
சந்தோஷ், ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
ம்
சந்தோஷ் என்ன கால் பண்ணுறாரு? சரி, ஹலோ அண்ணா, நான் சுந்தர் பேசுகிறேண்ணே.
ம் என்னடா பண்ணுறீங்க? தண்ணி அடிக்கிறீங்களா?
இல்லைண்ணே, ஒரு முறை அடித்ததுக்கே ராஜேஷ் இன்னும் படாத பாடுபட்டுட்டு இருக்கான். இனிமேல் தண்ணியே அடிக்க மாட்டோண்ணே.
தெரிஞ்சா சரி.
சார் எங்க பேச மாட்டாராம்மா?
இல்லைண்ணே, ரொம்ப டயர்டாக வந்தான், தூங்கிட்டு இருக்கான். எழுப்பட்டுமா?
சாப்பிட்டானா?
பசியோடு வந்தான். வந்ததும் பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டானே. டிஃபன் வாங்கி கொடுத்தானே, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கான். எழுப்பணுமாண்ணே?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். அவன் நிம்மதியாக தூங்கட்டும், அங்கேயாவது சந்தோஷமாக இருக்கட்டும்.
அண்ணே, வீட்டில் இருக்கவே பிடிக்கல அப்படி இப்படின்னு ரொம்ப புலம்புறாண்ணே. பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குண்ணே.
என்னடா பண்ணுறது, எல்லாத்தையும் அவனே தலையில் தூக்கி போட்டுக்கிட்டான். நாங்கள் வரத்துக்குள்ளே எதுக்கு அவசரப்பட்டுட்டு போலீஸு சொன்னாங்க அவ சொன்னாங்கன்னு தாலியை கட்டினான். இப்போ யார் கஷ்டப்படுறது? வாழ்க்கையே நரகமாயிடுச்சுல்ல. சரி, இப்போ அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. தைரியம் சொல்லு, அப்படியே விட்டுற மாட்டோம். கண்டிப்பாக தான் பண்ணுவோம். அவன் அங்கே வர வேணாம், புரியுதா? அங்கேயே தூங்கட்டும். ஏய், அவனை கொஞ்சம் பார்த்துக்கோ.
நான் பார்த்துக்கிறேண்ணே.
சரி.
ஓஹோ, ராஜேஷ வீட்டுக்கு வர வேண்டாம்னு அனுப்புனது நீங்க தானா? ஏதாவது பண்ணுவோம், இப்படியே விட்டுற முடியுமானா என்ன அர்த்தம்? கன்ஃபார்மும் எல்லாருமா சேர்ந்து பக்காவா முடிவெடுத்துட்டாங்க. விட்டா ராஜேஷ் அப்படியே மல்லிகா ஊருக்கு அனுப்பிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. மாலதி விடக்கூடாது, விட்டோம் ராஜேஷ் உனக்கு இல்லை.
மாலதி வேற கால் பண்ணுறாளே, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? மொபைலை சைலன்ஸில் போட்டுற வேண்டியதான்.
ராஜேஷ், நீ சுந்தர் வீட்டுக்கு போயிட்டா நான் விட்டுருவேனா? வர்றேன். நீ தானே வரமாட்ட, நான் வரேன். செக்யூரிட்டி, கேட்ட தர.
என்ன மேடம் இந்த நேரத்தில் தனியாக?
ஏன் உங்களோட சொல்லிட்டு தான் போகணுமா? சொல்கிற வேலையை மட்டும் பாரு.
ம்.
போய் கேட்ட தர.
ஐயா, இந்த பொண்ணா? இதே மாதிரி அந்த பொண்ணு வந்ததுன்னு வையேன், அதை லபக்குன்னு காரியத்தை முடிச்சுட்டு போய்கினே இருந்துடலாம். வெளியே வரமாட்டேன்றாள்.
Sir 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 sir.
என்ன
Malathi madam எங்கேயோ தனியாக வெளியே போகிறாங்க மேடம்.
தனியாவா?
ஆமாம் மேடம்.
எங்க போறா?
கேட்டேன் மேடம், சொன்னால் தான் கேட்டை திறப்பியான்னு சொல்லி என்னை திட்டிட்டு வெளியே போயிட்டாங்க மேடம்.
சரி நீங்க போங்க.
சரிங்க மேடம், வரேன்.
சந்தோஷ், மாலதி தனியா எங்கேயோ போறாளாமே.
போய் தொலைட்டும் விடு.
என்ன சந்தோஷ் இப்படி சொல்றீங்க? லேட் நைட் ஆயிடுச்சு.
பேய் பிசாஸ்லாம் லேட் நைட்டில் தான் சுற்றும், சுற்றுட்டும் விடு.
என் மனசுக்கு என்னமோ போல இருக்கு. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏ எதுக்கு? அப்போ அவங்ககிட்ட சொல்லிட்டு போனால அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணுற?
இல்ல சந்தோஷ், நீங்க இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சொல்கிற பேச்ச கேட்க மாட்டியா? சரி சீக்கிரம் வா.
ம்.
ஏய் இவதான்டா, மிஸ் ஆகாம தூக்கிடணும், இறங்குங்கடா.
என்ன?
எப்படி போனான்னு தெரியல சந்தோஷ், அதுக்குள்ள போயிட்டு இருக்கா.
அதான் போயிட்டால, வா.
இல்ல சந்தோஷ், இருட்டா இருக்கு பாவம்.
இருட்டா? பகல்லே அவளை யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவன் மூஞ்சும் முகர கட்டியும். நீ வா.
இல்ல நான்
போயிட்டாங்கடா.
ச்சே, ஜஸ்ட்டு மிஸ்ஸுடா. கரெக்டான நேரத்தில் வந்து காரியத்தை கற்றுட்டான். அப்பன் கடத்த சொல்கிறான், புள்ள கடத்த விட மாட்டேன்றான். இவனுங்களோட பெரிய டார்ச்சில் இருக்குதுடா. ச்சே.
எங்க அவரு?
உள்ள
இங்க என்ன பண்றாரு?
டயர்டாக இருக்குன்னு சொல்லி படுத்து தூங்குறான். ஆமாம், என் வீடு எப்படி உனக்கு தெரியும்?
வீடு தெரியாது, மாலதி வரமாட்டான்னு சொன்னாரா? இந்த உலகத்துல எங்க போய் ஒளிஞ்சாலும் மாலதி கண்டுபிடிப்பா. அவரை கூப்பிடுங்க.
அவன் தூங்கிட்டு இருக்கான்.
ஏன் எங்க வீட்டுல படுத்தா தூக்கம் வராதா? என்னையா கதை பேசுற? கூப்பிடியா அவரை.
இல்லைங்க, அவன் கொஞ்சம் மூட் அவுட்டாக இருக்கான், அதனால தான் இங்கே வந்து படுத்து தூங்குறான்.
என்ன மூடோட்டும் நானும் பாக்குறேன், கூப்பிடு அவரை. என்னையா முழிக்கிற? கூப்பிடு.
சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, அவன் தூங்கிட்டு இருக்கான்.
நீங்க சொல்றத நான் புரிஞ்சுக்கணுமா? வர சொல்லுங்க.
ஒரு தடவை சொன்னால் உங்களுக்கு புரியாதுங்களா? அவன் தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்ப முடியாது.
இதுக்கு மேல பேசுனீங்க மரியாதை இருக்காது.
ப்ளீஸ்.
அவரை வர சொல்லுங்கன்னு சொன்னேன், வர சொல்லுங்க.
ஏய், இங்க எதுக்குடி வந்த?
அதத்தான் நானும் கேக்குறேன், இங்க எதுக்கு வந்தீங்க?
என்ன உரிமையா? எங்க போனாலும் உன்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் போகணுமா?
ஆமா, அப்படி கூட வச்சுக்கோங்க. எங்க போனாலும் எங்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்.
நீ எப்படி எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போவியா? அந்த நடராஜ் வீட்டுக்கு போகும்போது என்கிட்ட சொல்லிட்டா போன?
அது முடிஞ்சு போச்சு, அத பத்தி இப்ப பேச வேண்டாம். வாங்க வீட்டுக்கு போலாம்.
டேய், இவள வெள்ள தள்ளி கவு சாத்துறா.
ஏன் மல்லிகா உள்ள இருக்காளா என்ன? அவ்வளோ உள்ள வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
ஏய், உன்ன மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாய் விரிக்கிற மல்லிகா இல்லடி. மரியாதையா இங்க இருந்து போயிட்டு சொல்லிட்டேன்.
அப்படியா? நான் தாலி கட்டிக்கிட்டேன், நான் உங்க பொண்டாட்டி உங்க வீட்டுல இருக்கேன். மல்லிகா எதுக்கு உங்க வீட்டுல இருந்தா? அதுக்கு பேர் என்ன?
ஏய் அடி, மல்லிகா பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. அசிங்கப்படாம இங்க இருந்து போயிடு.
நீங்க வராம நான் போக மாட்டேன்.
இந்த பாருங்க, நீங்கள் போங்க, அவன் காலையில் வருவான்.
ஹலோ, இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கிற பிரச்சனை, இதுல நீங்க தலையிடாதீங்க.
ஏய், இதெல்லாம் உங்க அப்பா வீடு. இங்க பாரு, வேண்டாம், என் வாயை கலராத. இது அவன் வீடு, அவன் பேசுவான், வேற யார் பேசுவா? ஏய், உன்னை யார் இங்க வர சொன்னா? எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் படுத்துற? முதல்ல வெளில போ, தயவு செஞ்சு சொல்றேன், வெளில போ.
நீங்க வராம நான் போக மாட்டேன்.
இந்த பாருங்க மாலதி, நீங்கள் போங்க, அவன் விடிஞ்சதும் வந்துடுவான்.
உங்களுக்கு சொன்னா புரியாது, இது எங்க பிரச்சனை, நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டீங்களா? அப்புறம் மரியாதை கெட்டுடும்.
ஃப்ரெண்டு ஒய்ஃப் ஆச்சுன்னு பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப பேசிட்டு இருக்க நீ. மரியாதை வெளில போ, போன்னு சொல்றல.
ஃப்ரெண்டு ஒய்ஃபா இல்லாட்டி என்ன பண்ணுவ? ஆ சொல்லு, என்ன பண்ணுவ?
ஏய், என்னடி அவன்கிட்ட பேச நீ தான் தேவையில்லாம அசிங்கப்பட்டு போவ. ஒரு லட்சணம் அவனுக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கு நைட் எனக்கு கிஃப்ட் தரேன்னு அவன்கிட்ட கெஞ்சி தானே என்ன உன் வீட்டுக்கு வர வச்சு உன் ஆசை தீர்த்துக்கிட்ட. இப்ப நம்ம பெருசா பேச வந்துட்டேன். சிக், போடி வெளில.
ராஜேஷ், வேண்டாம், தப்பா பேசினா அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
ஆ, இப்ப மட்டும் மனுஷியா இருக்கியா? ஏய் பிசாசு, பேச என்னடா பேசுறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வெள்ள தள்ளி கவசாத்துறா.
வெளில போறீங்களா?
ஏய், அவ்வளோதான் சொல்லிட்டேன். இங்க பாரு ராஜேஷ், நான் முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு நைட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட். அதை இங்க வச்சுக்கலாமா இல்ல நம்ம வீட்லயாங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும்.
பேசிட்டு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.